ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, chithirai மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. கோடி கடனும் தீருவதற்கு கல்லுப்பை இந்த மாதிரி நீங்க கரைத்து விட்டாலே போதும், உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கல்லுப்பு கரைவது போல கரைந்து போகும். அந்த வழிபாட்டு முறை எப்பொழுது எந்த நேரத்தில் செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை திதி வரும். அதுலேயும் முக்கியமாக இந்த chithirai மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமானது. இந்த ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற அமாவாசை திதியை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத பிரச்சனையை சுலபமாக தீர்த்திடலாம். அதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான முக்கிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். இந்த கல்லுப்பை வைத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை சரியாக நம்ம செய்யணும். அதை செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. எப்பொழுதுமே குடும்பத்தில் வறுமை அப்படின்றது இருக்காது. அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் திதி, தர்ப்பணம், படையல், வழிபாடு எல்லாமே நீங்கள் முடித்துவிட்டு குலதெய்வத்தை வேண்டி பூஜை அறையில் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அமாவாசைகள்லையும் பௌர்ணமிகள்லையும் குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணாலே நமக்கு வற்றாத செல்வ வளம் வந்து சேரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உதாரணமாக உங்களுக்கு கடன் தீரணும், இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, சீக்கிரமாக திருமணம் நடப்பதற்கு என்னென்ன வேலைகளோ அதை நீங்கள் ஆரம்பித்தாலே, நீங்கள் வேண்டுதல் வைத்து அதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். வேலை கிடைப்பதற்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை அமாவாசை தினத்தில் வைங்க. இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது சீக்கிரமாக அது நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அமாவாசை பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்தால் ரொம்ப விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் எப்பொழுதுமே கண் திருஷ்டிகள் இருக்குது, ஓயாத சண்டைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அமாவாசை தினத்தில் நம்ம கல்லுப்பை வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீருவதை பார்க்கலாம். அதனால தான் அமாவாசை தினத்தில் நம்ம வந்து திருஷ்டி கழிப்பதும் வழக்கம். அதாவது வீட்டிற்கு நம்ம பூசணிக்காய் உடைப்போம், அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களை அனைவரையும் நிற்க வைத்து நம்ம திருஷ்டி கழிப்போம். இந்த மாதிரி திருஷ்டி கழித்தாலும் சரி, நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அப்படின்றது நீங்கும். இதன் மூலமாக குடும்பத்தில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே கண் திருஷ்டி நீங்கினாலே குடும்பத்தில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் அப்படின்றது வராது.
முக்கியமாக நீங்கள் அமாவாசை நாளில் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் பூஜை அறையில் நித்திய விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்கள் படம் இருந்தால் அவர்களுடைய படத்திற்கு நல்ல வாசனையான மலர்கள் போடுங்க. அவர்களுக்கு பிடித்த படையல் போட்டு வழிபாடு பண்ணுங்க. காக்கைக்கு உணவு வைக்கலாம், நாய்களுக்கு உணவு வைக்கலாம். எச்சில் படாத உணவை வைங்க. நீங்கள் அமாவாசை படையல் போட்டுட்டு எச்சில் படாத உணவை காக்கைக்கு வைத்து அதற்கப்புறமா நீங்கள் இறை வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் சர்வ அமாவாசையாக அமாவாசை திதி இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடியது மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடியதை தவறாமல் செய்யுங்க. பூஜை அறையில் அமர்ந்துக்கோங்க. ஒரே ஒரு நல்லெண்ணெய் deepam ஏற்றி வைத்துக்கோங்க. நல்லெண்ணெய் deepam அகல் விளக்கில் ஏற்றி வைத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு கலச சொம்பில் தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சிருங்க. அடுத்தது கல்லுப்பு ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை நீங்கள் உங்களுடைய இடது கையில் எடுத்துக்கிட்டு வலது கையை அதற்கு மேலே மூடிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ, அதாவது எது கரைய வேண்டுமோ, கஷ்டங்களோ துன்பங்களோ, சில பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும், அனைத்துமே தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்திடம் சொல்லியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் செய்து முடிச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் வைங்க, மனதார வேண்டிக்கோங்க. அடுத்தது நீங்கள் இந்த கல்லுப்பை அந்த தண்ணீரில், அதாவது நீங்கள் அந்த கலசத்தில் தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் அப்படியே சிறுக சிறுக கரைத்து விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் கரையுது, கடன் தீருது அப்படின்னு நினைத்து கொண்டே இதை நீங்கள் கரைத்து விடணும். மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சிடணும். இதை கரைத்துட்டு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற சிங்கில் ஊற்றிடுங்க. கைகளை நன்றாக கழுவிக்கோங்க. உங்களுடைய முகத்தையும் கழுவிக்கோங்க. இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று யார் ஒருவர் இதை செய்கின்றார்களோ அவர்களை பிடித்த எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக அவர்களை விட்டு விலகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வீட்டிலிருந்தும் சரி, நம்ம கிட்ட இருந்தும் சரி வெளியேற்றி விட்டாலே வீட்டிற்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வீட்டில் நல்ல சக்தி வர ஆரம்பிக்கும். இதன் மூலமாக தீராத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட முயற்சி செய்து பாருங்க. நல்ல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அமாவாசை தினத்துல நிலைவாசல்ல ஒரு பொருள் வைத்து வழிபாடு பண்ண சொல்லியிருக்கேன். அந்த பொருள் என்ன அப்படின்றது நம்முடைய பதிவுகளில் இருக்கு, தவறாமல் பாருங்க. அன்றைய தினம் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கும் அம்மன் கோவிலுக்கும் போயிட்டு வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. இந்த சித்திரை அமாவாசை உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அமாவாசை தினத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன பொருள் சமைக்கக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை தினத்தில் வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வாசல் தேடி வந்து நிற்பாங்க. கோலம் போட்டிருந்தா அந்த வாசலில் வரமாட்டாங்க. அதனால் நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக முடித்துவிட்டு உங்களுடைய நித்திய பூஜைகளை செய்ய ஆரம்பிங்க. வாழ்க வளமுடன். இந்த அமாவாசை தினத்தில் அனைவரும் தவறாமல் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் வறுமை அப்படின்றது இருக்காது. முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.